அவைந்த பகுதியிலே கன பேர் உங்கள் லோயராக இருக்கணும், நானும் லோயர் தான் என்று சொல்லி கொண்டிருக்கணும்.
ம்
சரியோ?
லோயர்ஸா? லோயர்ஸ்
இது சிங்கள பௌத்த நாடு. சரியா? அரசியலமைப்பிலேயே கிடக்கடாப்பா சிங்கள பௌத்தத்துக்கு தான் முன்னு.
முன்னுரிமை. sigiriya Ravanan கட்டினேன்னு நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம், நம்புறாங்க இல்லை.
ம் ம்
காசியப்பன் என்னதான் கட்டினது ராவணன் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்காங்க. இந்த வட்டுக்கோட்டையில் நடந்த பிரச்சனைக்கும் சைக்கிள் கடைக்காரர் இறங்கிட்டு உள்ள.
ஓ, அவங்க எல்லா இடம் போகிறாங்களாப்பா, உண்மையிலே ஒரு முன்னுக்கு போகிறாங்கன்றது ஒரு விஷயம்.
ம் ஒரு நல்ல ஆக்கள் என்ன உங்களோட சைக்கிள் கடை வச்சிருக்கிறபடியா, உங்களை போட்டு தந்தபடியா.
ம் அப்படி தம்பி நல்லது கெட்டது நாங்கள் சொல்ல வரையிலடாப்பா.
ஒரு கட்டத்துல இது இந்த கட்சியின் போராட்டம், இது இந்த கட்சியின் போராட்டம் என்று வெறுமையொழிய மக்கள்கிட்ட போராட்டம் என்று இப்ப வரப்போகுதுன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா?
இப்போ ஒரு ஆள் போயிட்டார், சைக்கிள் கடைக்காரர் போயிட்டார், அவர் போயிட்டார்.
சைக்கிள் கடைக்காரர் போட்டாரு.
இனி மற்றவர் மற்ற சுமோவும் இனி அங்கால பக்கம் வெளிக்கிடுவார்.
இனி வலிக்கல. சரி, சில பேருக்கு சுட தெரியல, சுட பழக்கணும். சில பேருக்கு
சுட போறியோ? என்ன சொல்ல போற?
சுட பழக்கம், சில பேருக்கு சுட பழக்கணும்.
என்ன தாத்தா சொல்ல போற? ஆளை ரவுண்டப் பண்ணி பிடிச்சா அது விளையாட்டு துப்பா.
அண்ணா என்னண்ணா இன்னும் சைக்கிள் செய்யலையா அண்ணா?
என்னடா போறடாப்பா, ஏன் அந்த போடுற? நான் சைக்கிள் செய்கிறேன், நான் சைக்கிள் திருத்தி தான் கொடுக்குறேன். அதில் இரு.
அண்ணா நீங்க சரி வர மாட்டீங்க. சைக்கிளை நான் வேற கடையை கொண்டு போறேன்.
என்னடா
சைக்கிளை நான் வேற கடையை கொண்டு போறேன் அண்ணா.
நீ ஒரு அரை போத்தல் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வாண்ட, மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வரான் வார புது மண்ணெண்ணையோ தேங்காய் வந்து இருக்காங்க கிடக்கடா புருவான்.
இந்த இதில் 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 கிடக்கு, அதை போட்டு இதை செய்யுங்க பாப்போம். என்னன்னு தெரியல, நீங்கள் கவனமாக பாருங்க. பார்த்த ஒரு மாதிரி திருத்தி தந்தீங்கன்னா சரி. இருக்கு எல்லாம் செட்டப்பாக,
மண்ணெண்ணெய் மாதிரியும் கிடக்கு, தேங்காய் எண்ணெய் மாதிரியும் கிடக்கு, வேறு ஏதோ ஒரு மனம் மாதிரியும் கிடக்குடா.
வேற ஒன்றும் கிடக்கு. ம்
ம் சரி, என்ன மாதிரி இப்போ நாட்டு நடப்புகள் எல்லாம் என்னடா அது?
அது என்ன ஒரு சாமான் ஒன்று கொண்டு வந்தேன்.
ஆ ஆ
சில பேருக்கு சுட தெரியல, சுட பழக்கணும். சில பேருக்கு சரி சுட பழக்கம், சில பேருக்கு சுட பழக்கணும்.
சுட போறியோ? என்ன சொல்ல போற?
அண்ணா
என்ன தாத்தா சொல்ல போற?
தோசை தானே அண்ணா.
அட
ஏண்டா பார்ட் டைம் வேலையை ஒன்று பார்த்துருக்கிறார்.
ம்
சில பேர் இந்த சுடுறதுக்கு பழக்கணும், சில பேருக்கு தெரியாம சுட்டு கொண்டிருக்கிறாங்க.
யார யார சொல்ற நீ?
சில பேரை தானண்ணா. அதை விடுங்கண்ணா, தோசையை விடுங்க. போலீஸ்காரன் ஒருத்தன் 17 வயசு படி எனக்கு சுட்டு போட்டானா என்ன?
உனக்கு தெரியாது.
ம் ஆனால்
அதை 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 வச்சு கொண்டு தான் நீ இந்த சுடுற கதையை கொண்டு வந்த நீ உடக்கா?
அதை வச்சோண்டு கொண்டு வந்துடான்.
ஆ
சரி, அதுக்கு கரண்டியே வீட்டை இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்
இனி கரண்டியை போடும் கூடாண்டா, அடுத்த நாள் தான் பெறும் வீடியோ.
கொண்டே கொண்டே மேனேஜர்கிட்ட கொடு கரண்டியை, மேனேஜர் கரண்டியை காணல நிறுத்த போகிறான்.
சரி, அதை விடுங்க.
ஆ
இப்ப என்ன 17 வயசு படின்னா அவன்லேயும் கொஞ்சம் பிள்ளை இருக்கு போலோட என்ன?
தம்பி, அவனில் பிழை இருக்கோ சரி இருக்கோ அது ரெண்டாவது விஷயம்டாப்பா.
ம்
துப்பாக்கி பிரயோகம் என்ற போலீசார் மேற்கொள்ளினும் என்று சொன்னால் அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு, கட்டுப்பாடுகள் இருக்குடாப்பா.
ம் ம்
இப்போ அதில் நீ பார்த்தீன்னு சொன்னால் ஒரு சில சந்தர்ப்பங்களில் தான் துப்பாக்கிகள் பிரயோகிக்கப்பட வேண்டும்.
ம் ம்
அதுவும் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் துப்பாக்கி பிரயோகிக்க இயலாது.
அட ஓ வாகனத்துக்கு சுற்றுக்கலாம்னு சொல்றாங்க,
அது ஒரு விஷயம் இருக்கலாம். வாகனத்துக்கு சுட்டிருக்கலாம், டயருக்கு சுட்டிருக்கலாம்.
டயருக்கு சுற்றுக்கலாம்
ஒருவேளை நீ இப்போ கொண்டு வந்த மாதிரி கதை கொண்டு வந்த மாதிரி சுட தெரியாமலும் இருந்திருக்கலாம். சரியோ, சுட்டு போட்டும் கொண்டு செட் பண்ணியிருக்கலாம்.
தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம்.
இப்படி பல கதைகள் வந்திருக்கலாம். ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களில் உங்களோட Facebookல நீங்கள் உங்களோட மாதிரியான ஆட்கள் ஆய்வாளர்கள் எழுதுகிற கதையை பார்த்தா ஐயோ மண்டை வெடிக்குதப்பா.
Facebook எங்கட ஆய்வாளர்கள். சரி, அதை விடுங்கண்ணே. ஆனா பாத்துங்களா, இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பெரிய துவக்கோட ஒருத்தரை பிடிச்சாங்க பாத்தீங்களா?
ஓ
அவன் பெரிய ஆள் மாதாவா இருப்பாருன்னு நினைக்கிறேன், அதான் பிடிச்சிருக்காங்களா அவங்க. பெரிய துவக்கோட பிடிச்சிருக்காங்களா பாத்தீங்களா?
என்ன என்ன வெம்மலண்டால் முடிய எவ்வளோ போய் அங்கால பக்கம் இந்த சந்தை பக்கம் வட்டிக்கு ஆக்கள் காசு கொடுக்குறதானே.
ம்
அப்போ வட்டிக்கு யார் இங்கே காசு கொடுக்குறோன்னு கேட்டுருக்கான்.
ஆ
இப்போ இவைக்கும் கொஞ்சம் லைட்டாக பயம் வந்துடுது, யாரோ வட்டிக்கு கொடுக்குறோம்னால பிரச்சனை பட்டவனாக்கம் சுட போகிறானாக்கம்னு சொல்லி இப்போ இது நம்பிட்டு கொஞ்சம் தூரம் இருந்தால் கேட்டிருக்கிறான்.
ம் ம் ம்
அங்கே போய் பொலிசிட்ட போய் கொடுத்தாலும் அங்கே சிஐடி விஐடி சிஐடி எல்லாம் வந்து ஆளை ரவுண்டப் பண்ணி பிடிச்சா அது விளையாட்டு துப்பா. அவன் கலட்டி கலட்டி பார்த்தான் போலீஸ்காரன்.
அது போலீஸ்காரனே விளையாடியும் பாக்குறான் பாத்தீங்களா?
அதான் கலட்டி கலட்டி பார்த்தான், இப்படித்தான் பூட்டுறேன்னு அவர் சொல்லி கொடுக்குறேன். அவன் எடுத்து சுட்டு பார்த்தான், அதை விளையாட்டு துப்பாக்கி போயிட்டான்.
என்றாலும் அந்த துவாக்கு இப்படித்தான் போட்டுன்னு சொல்லி கொடுத்தான், போலீஸுக்கே சொல்லி கொடுத்தான். அங்கா நிக்கிறான்.
போலீஸுக்கே சொல்லி கொடுத்தான். அது மட்டும் இல்லையடாப்பா, இந்த துப்பாக்கியோடு வந்த நபர் மர்ம நபர் என்று சொல்லி கொஞ்ச நேரம் உங்களோட மீடியாக்காரர் போட்டு
துப்பாக்கியோடு வந்த மர்ம நபரார் அதிர்ச்சி, துப்பாக்கிக்குள் இருந்தது என்ன?
அதிர்ச்சி என்ன போட்டு பொறிச்செடுத்து விட்டாங்க கொஞ்ச நேரம்.
அதான் நிறைய பேர் இப்படி மாறி மாறி நியூஸ் வேலை போட்டு போட்டு எல்லாம் ஒரே சிக்கலா தான் இருக்கேன்.
ம் ம்
அடுத்த இந்த போலீஸ்களுக்கும் கொஞ்சம் இந்த ஒற்றுமை இல்லாம இருக்கிற மாதிரியும் கதை ஒன்று வந்துருக்கு. கோப்பாயில நடந்த சம்பவங்கள்.
என்ன சொல்லாப்பம், அது ஒரு ஒரு இந்த கட்டத்திலேடாப்பா தெரிந்தானே, முன்னுக்கு இருந்த ஜனாதிபதிகளுடைய ஆட்சி காலத்தில் போலீஸ்ண்டா ஒரு ஒரு டிம்பளம் வரக்கூடிய ஒரு ஒரு பணியாக ஒரு காலத்தில் இருந்தது வெளிப்படையாக.
ம் ம் கிம்பளம். ம் ம் ம்
அது எல்லாரும் பேசின விஷயம். இப்போ கொஞ்சம் இறுக்கம் தானே, எல்லாருக்கும் இறுக்கம் தானே இப்போ.
இப்போ இருக்காது. ம்
ஆனாலும் இருக்குது இறுக்கம்.
இருக்காம இருக்காம்.
அப்போ அதில் கொஞ்சம் போட்டியல் பொறாமையல் இருக்கலாப்பா. அது எல்லாம் வேறொன்றும் இல்லை, அவங்களையும் சண்டை பிடிக்கிறாங்க.
அப்போ ஆனா என்னன்னா ஒருத்தன்னு பார்த்தா கட்சிக்குள்ள சண்டையா இருக்கு, ஒருத்தன் நீங்க போலீஸுக்குள்ள சண்டையா இருக்கு, எல்லாம் ஒரே பிரச்சனையா தான் இருக்கு. அது சரி, நேற்று இல்லை பெரிய தேங்காய் மட்டும் மேரத்துல ஏறி பெரிய சம்பவம் நடந்து போட்டு.
ஏன் உனக்கு ஏன் தேவையில்லாமல் உனக்கு தினமரம் வேறு தெரியுமே.
என்னமே வேற தெரியாதான் விசாரிச்சு பார்த்தேன்.
ஆ ஆ
2 தேங்காய் கொடுக்கணுமா, சரியா?
மரம் மரம் வேறுனாவோ
300 ரூபா காசும் கொடுக்கணும் ஒரு மரத்துக்கு.
தென்னை மரம் வேறுனாவோ?
தென்னை மரம் மாதிரினா நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த 2 தேங்காய் அது ஒரு 200 ரூபா வேறு, 300 ரூபா 500 ரூபாய் மிச்சம் பிடிப்பேன் ஏறினேன்.
ஆ ஆ
ஒரு வழுக்கொண்டு வலிக்கு விட்டுது.
ஆ
சரியன்னு நான் பச்சை மட்டையை பிடிப்பேன், காஞ்ச மட்டையை பிடிச்சி விட்டேன். நான் வலிக்கு அப்படியே காஞ்ச மட்டையை பிஞ்சு அப்படியே வந்து இறங்கு இறங்கு இறங்கி கொண்டு வந்து நல்ல காலம் நிலத்துக்கு கிட்ட வரைக்கும் மட்டையை விட்டேன்.
ஆ
முதலே விட்டுருந்தேன்டா அப்படி விழுந்து மண்டையெல்லாம் உடைஞ்சிருக்கு தெரியுமே.
என்னது என்னது நிலத்துக்கு கிட்ட வரைக்கும்
நிலத்துக்கு கிட்ட வரைக்கும் தானே மட்டையை விட்டேன்.
ஆ
இல்லாட்டிக்கு அந்த மட்டை முதலே விட்டுருந்தேன்னா தூரத்திலே இருந்து விழுந்திருப்பேன்.
போடா முதல்ல வெளியில போடா போடா போடா.
சரி சரி, இப்படி நிறைய கதைகள் இருக்கட்டா என்னட்ட.
ஆ
சரி, இதெல்லாம் விடுங்க. இந்த இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன
அந்த இவங்கள் எல்லாம் இப்போ புதுசாக சில திட்டங்கள் எல்லாம் கொண்டாடுறாங்கல்ல, கல்வி திட்டங்கள் கொண்டாடுறாங்களா, அது கொண்டாடுறாங்க, இது கொண்டாடுறாங்க. பார்க்க எதிர்ப்புகளும் வந்து கொண்டு இருக்கு.
ம்.
கல்வி திட்டம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு. இந்த எதிர்ப்புகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எதிர்ப்புகள் எல்லா பிரச்சனைக்கும் எல்லா முடிவுகளுக்கும் ஒரு எதிர்ப்புகள் இருக்குதானடாப்பா.
ம்
உண்மையிலே கல்வி திட்டத்தில் ஒரு மாற்றம் கட்டாயம் வேணும்.
வேணும்.
மாற்றம் இருந்தால் தான் எங்களோட கல்வி திட்டத்தை ஏதோ ஒரு வகையில் முன்னெடுத்துன்னு போகலாம்.
ம்
ஆனால் அந்த மாற்றங்கள் வந்து எங்களோட தமிழர்களுக்கு பெரிய சோகங்களை கொண்டு வந்திருக்கக்கூடாது.
ம் ம்
இந்த தமிழ் பாடமாக இருக்கட்டும், சமய பாடமாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், இப்படியான விஷயங்களில் திணிப்புகள் வரக்கூடாது.
ம்
அதை கவனமாக பார்த்து கொண்டாடாப்ப இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாம். என்ன இல்லை?
அன்றைக்கு நீங்கள் சங்கிலி என்ற பிரச்சனைன்னு சொன்னீங்களே, என்ன சங்கிலியம் என்னென்ன, சிங்களம் என்னென்ன, இப்படித்தான் அந்த sigiriya ராவணன் கட்டினேன்னு நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம்.
ஓ ஆமாம்.
நம்புறாங்க இல்லை, காசியப்பம் என்னதான் கட்டினது ராவணன் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்காங்க.
ம் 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 ம்
அது மாதிரி தான் இந்த ஒரு காலத்துல இனி பிள்ளைகள் படிக்க இனி படிப்பாங்களே, என்ன சங்கிலிய மன்னன், ஒரு சிங்கள மன்னன், சங்கிலிய மன்னவ மன்னவ சங்கிலிய அப்படி ஏதாவது போட்டு பேரை மாத்தி வர வாய்ப்பு இருக்கு என்ன இல்லையா?
ம் மன்னவ ஆ என்ன சொல்லாப்போம், உண்மையிலே இந்த இவங்கள் இருக்கிறாங்களான்னு அந்த என்னடா அவங்களுக்கு பேரடா, இந்த இவங்கள் தான் அந்த எல்லா இடமும் கல்லுகளை நடுவாங்க,
தேரர்.
எல்லா இடம் கல்லுகளை நடுவாங்க போய் போய்
இவங்கள் வனவள திணைக்களம், தொல்லியல் திணைக்களம்.
தொல்லியல் திணைக்களம். இந்த தொல்லியல் திணைக்களம் தாங்கள் உளவு அக்கறையாக செய்யிருந்தான். ஒரு வரலாற்று சின்னம் கிடைச்ச உடனே டக்குண்டு போய் அவைய தங்கட போட்டை வைக்கணும், அதை வைக்கணும்.
ம் ம்
இதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தணும்டாப்பா. தொல்லியல் திணைக்களம் எங்களோட படித்த பொடியல் இருக்கிறாங்கல்லானே, படித்த பொடிகளை வச்சு தொல்லியல் திணைக்களத்தால் சரியான முறையான ஆய்வுகளுக்கு இதில் உட்படுத்தப்பட வேணும்.
கட்டாயம் கட்டாயம். ம்
அப்போ தான் சரியான வரலாறு வரும்டாப்பா.
ம்
அந்த வரலாறை வெளியில் நாங்கள் காட்டலாம் என்ன?
அப்போ வெளியில காட்டலாம் வேண்டாம். அதுக்கு என்ன போராட்டம் செய்யறதுக்கு கட்சியாச்சேன்னு ஒன்று நிற்கிறாங்க இல்லையா? என்ன இப்போ ஒரு கட்சி ஒன்று ஒரு இடத்துல போய் நின்று இந்த போராட்டத்தை நாங்கள் அஞ்சஞ்சம்னு சொல்லி, இந்த போராட்டத்தை நாங்கள் கிட்டத்தட்ட பார்க்க பார்க்க இனி ஒரு கட்டத்துல இது இந்த கட்சியின் போராட்டம், இது இந்த கட்சியின் போராட்டம் என்று வெறுமையொழிய மக்கள்கிட்ட போராட்டம் வந்து இப்போ வரப்போகுதுன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா?
ம். இப்போ பேர் இந்த உதுக்கும் போய் நிப்பினுமா, இந்த துவக்கச்சூடு நடந்த வீடு அங்கேயும் போய் நிப்பினும்.
எதுக்கு துவாக்குச்சூடு நடந்த வீட்டை நிப்பினோம்
அதுலேயும் இப்போ ஒரு ஆள் போயிட்டார், சைக்கிள் கடைக்காரர் போயிட்டார், அவர் போயிட்டார்.
சைக்கிள்காரர் போட்டாரு.
இனி மற்றவர் மற்ற சுமோவும் இனி அங்கால பக்கம் வெளிக்கிடுவார்.
இனி வேலைக்கிட சரி. முன்னைய காலகட்டங்கள்ல இந்த சும்மாவை இந்த போராட்டங்கள்ல காண கிடைக்கிறதே இல்லை. பெரிய போராட்டம் நடந்தாலே ஆளதுக்கு லேசாக தான் திருப்புவேன்.
ம். இல்லை இல்லை, செம்மணியில் ஒருக்கா அடிச்சு திரத்தினவங்களோ, அதுக்கு பிறகு தலைவர் போய் என்ன வேட்டி கொடுத்தாரு தெரியுமே, இனி நாங்களும் போராட்டங்கள் செய்வோம்.
ம் அதான் இப்படி வரப்போகுது. என்ன நடக்குதுன்னா ஒரு கட்சி நடக்க இன்னொரு கட்சி வேற அடிச்சு கலைச்சு திருப்பி அடுத்தது இவங்கள ஒரு போராட்டத்தை தொடங்குவாங்க.
அதான் அவர் சொன்னார், கனகாலம் நாங்கள் போராட்டம் செய்யணும், நாங்களும் இனி எல்லாத்துக்கும் போராட்டம் செய்ய மாட்டார். அந்த ஊடக சந்திப்பு நடந்தா நீ எடுத்து பேர் வேணுமெண்டாவா?
ம் சரி, அதான் பார்க்க பார்க்க இப்ப நீ ஒவ்வொரு பேரும் போராட்டம் நடத்தி தங்கட போராட்டம் நடத்தி. ஏன்னா வட்டுக்கோட்டையில் நடந்த பிரச்சனைக்கும் சைக்கிள் கடைக்காரர் இறங்கிட்டு உள்ள.
ஓ அவங்க எல்லா இடமும் போகிறாங்களாப்பா, உண்மையிலே ஒரு முன்னுக்கு போகிறாங்கன்றது ஒரு விஷயம்.
ம் ஒரு நல்ல ஆக்கள் என்ன உங்களோட சைக்கிள் கடை வச்சிருக்கிறபடியா உங்களை போட்டு தந்தபடியா.
ம் அப்படி சாமி நல்லது கெட்டது நாங்கள் சொல்ல வரையிலடாப்பா, முன்னுக்கு போய் செய்கிறாங்க, முன்னுக்கு இறங்கிட்டாங்களோ. இப்போ இறங்கினபடியா ஏதாவது ஒரு மக்களுக்கு தங்கட சார்பாக கதைக்கக்கூடிய யாரோ ஒரு ஆள் வந்து இறங்கிட்டுது என்ற ஒரு மன திருப்தி இருக்கும்டா.
ம்
நியாயம் பெறுதோ நீதி கிடைக்குதோ அது ரெண்டாவது கதை.
ம்
இப்போ எங்களுக்கு ஆதரவாக ஒருத்தர் வந்துட்டார், ஒரு கட்சி இருக்குது அல்லது ஒரு நபர் இருக்கிறார் என்றால் ஒரு சின்ன மன சந்தோஷம் தானே.
ம் நல்ல மேனேஜர் தான். ஆனால் ஒரு விதயங்க முன்னேற்றத்தையும் காணையில் என்ன போராட்டம் நடக்குது, போய் நிற்கிறாங்க ரோட்டில் நிறைய பேர் நிற்கிறாங்களா. இப்போ போராட்டத்தையும் பாருங்கன்னா முதல் 50 பேர் நிற்கிறாங்க, 60 பேர் நிற்கிறாங்க, திருப்பி 30 பேர், 20 பேர், அன்றைய சொன்ன 5 பேரோடு நிற்கிறாங்க.
ம் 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 தம்பி தம்பி வெளிப்படையான ஒரு விஷயத்தை சொல்லட்டியோ, இது சிங்கள பௌத்த நாடு சரியா?
ம் ஆ
அரசியலமைப்பிலேயே கிடக்கடாப்பா சிங்கள பௌத்தத்துக்குத்தான் முன்னுரிமை என்று.
முன்னுரிமை. ம்
அப்போ நீ அவன் எங்கே காணியை பிடிச்சாலும் எங்கே வேலியை உடைச்சாலும் எங்கே மதிலை உடைச்சாலும் என்னத்தை கட்டினாலும் நீதிமன்றத்துக்கு வழக்கு போகும்.
ம்
நீதிமன்றம் என்ன சொல்லும்? இது சிங்கள பௌத்த நாடு, சிங்கள பௌத்தத்துக்கு தான் முதலிடம் என்று அரசியலமைப்பில் இருக்கு.
ம்
அப்ப சட்டப்படி இது அவைக்கு தான் சாரும் என்றுதான் நீதிமன்ற தீர்ப்பு முடிய போதுடா.
ஆ அப்போ போராட்டம் காத்திரமான போராட்டங்கள்.
அதுகளெல்லாம் உங்களை போய் காட்டுற வேலையில் தம்பி, அதுகளெல்லாம் உங்களை போய் காட்டுற வேலையிடாப்பா. இப்போ பேர் இது சம்பந்தமான விஷயம் இருக்குதா?
சரி
அந்த தையிட்டி திசமகாவாரை நீதிமன்றத்துக்கு யார் போனவே?
சரி நீ அதுக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க பார்த்தீங்க.
வழக்கு தொடர்ந்தவையா?
நீதிமன்றத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு காரணம் ஏற்கனவே Kurunthurmalai யில இந்த பிரச்சனைகள் வந்து அந்த ஆள் வெளிநாட்டுக்கு ஓடி போச்சுது, அதால தான் நாங்கள் இப்போ
தம்பி நீ கதைகள் அப்படி இல்லை. அவன் பகுதியிலே இங்கே வேறு உங்கள் லோயராக இருக்கணும், நானும் லோயர் தான் என்று சொல்லி கொண்டிருக்கணும் சரியோ?
ம் லோயர்ஸா லோயர்ஸ் ஆ ம்
அப்ப அப்படியானாக்கள் இருக்கணும்டா. அவைக்கு விளங்கும். நீதிமன்றம் போனா நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தா அதுக்கு பிறகு போராட்டமும் செய்ய இயலாதாங்க சரியோ?
ம் ம்
இது அவன் காணி அவைய கட்டிட்டீனும் ஒரு மதஸ்தலத்தை கட்டினதை உடைக்கலாது என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டா அதுக்கு பிறகு அங்கே போயிடாது.
ம்
அப்ப போராட்டம் செய்யலாது.
போராட்டம் செய்யலை. அவன் அரசியல் ஒரு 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 இது மாதிரி தானே என்ன ஒரு நிகழ்ச்சி மாதிரி, அந்த நிகழ்ச்சி நடக்காது.
அதுதான் இதெல்லாம் பேக்காட்டு வேலை.
ம்
இதைத்தான் நாங்கள் சொல்லணும். என்ன உண்மையிலே அந்த சனங்கள் பாவம். அதான் நாங்கள் அது நான் யோசிக்கிறது அந்த சனத்தை பற்றி தான்டாப்பா இந்த பிரச்சனை எல்லாம் பிறகு நான் யோசிக்கிறேன்.
அதான் உண்மைதானே. ஒரு பக்கத்தால முதல் வடகிழக்குலேருந்து நல்ல விடயங்கள் வந்து வந்தாங்க. இப்போ போதைப் பொருள் உள்ளுக்க கொண்டு வந்துட்டாங்க, திட்டமிட்டு உள்ள பதுக்கி கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்
பார்த்தா இப்போ மோட்டார் சைக்கிள் அதுகளை வந்து ஆக்சிடென்ட்களும் கூட நடக்குது. இல்லாமன்னா உங்களை நீங்களும் இந்த நிலம் வச்சிருக்கிறீங்களா என்ன யாரும் ரோட்ல கொண்டு வந்து போடுவாங்களா நெல்லை?
ஓ அட நெல்
ரோட்ல நெல்லை போட்டு அங்கே எல்லாரும் விழுந்து ஆக்சிடென்ட் பட்டு இருக்காங்க.
இங்கே நெல் பிரச்சனை அது காய்க்கிறீங்களோ உங்கள் கன பேர் பற்றி எழுதுறீர்கள்.
யா யா நானும் எழுதினேன் தான்.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க சரியோ? நெல் அவன் ரோட்டில் காய போடுறான் என்றால் காய போடுறதுக்கான சரியான மேடை அமைப்புகள் செட்டப்புகள் நீங்களே செஞ்சு கொடுக்கல. அது இல்லைன்னு அப்படியே தான் அவன் ரோட்டில் உணர்ந்து போடுறான்.
அது
அதை யோசிங்கோ.
அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தான். கேட்குற கேள்வி நல்ல தான். அப்போ
உதத்தாண்டா அங்கே ஒரு விவசாய கூட்டம் நடந்தது எங்கட கிராமத்துக்குள்ளே.
ம் ம்
அப்போ வந்து காய்ச்சினும் ரோட்டில் நீங்கள் காயப்போடாதீங்கோ, ரோட்டில் காயப்போட்டால் பல வருத்தங்கள் வருமெண்டு. அப்போ நான் ஒளிம்பு கேட்டேன், ரோட்டில் நெல் காயப்போட்டால் வருத்தம் வருமெண்டு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கும்னு கேட்டேன்.
ஆ ம்
ஆய்வு செஞ்ச நீங்கள் ஒன்று கேட்டேன். இப்போ நாங்கள் இதை செஞ்சால் அப்படி தான் அரசாங்கக்காரர் வந்து எங்கள்கிட்ட கேட்குறவே உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கோ ஆய்வு இருக்கும்னு.
ம்
அப்போ நான் கேட்டேன், உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கோ ஆய்வு இருக்கும்ட்டு. ஆய்வுகள் ஆதாரங்கள் என்னன்னு செய்யலை, ஆனால் கூடாதுன்னு உங்களுக்கும் தெரியும் தானே. நான் சொன்னேன், எங்களுக்கும் தெரியும் ரோட்டில் காய போகிற கூடாது, வாகன விபத்துகள் வரும், அதை விட அந்த வெயில்கள் தேர்கள் அதில் உருவமான தெரியும் தானேடா பங்களுக்கும்.
ம் ம் ம்.
ஆனால் இடம் இல்லை, ஒன்றும் செய்ய இயலாது. மழையில் அடுத்தது அதுக்குள்ளே காய வச்சு உள்ளுக்கு கொண்டே கட்டி வைக்கணும், அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒவ்வொரு ஒரு கமக்கார அமைப்புகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒரு திடல்களை நீங்கள் போட்டு விடுங்க. ஒரு ஒரு ஏரியாக்குள்ளேயும் ஒரு ஒரு திடல்கள் போட்டாடாப்பா. இப்போ ஒரு 50 விவசாயிக்கு ஒரு ஒரு திடல் போட்டு விட்டாலும் மாறி மாறி அவன் ஏதோ ஒன்று செஞ்சு கொள்ளுவான்டா.
சரி, இதுக்கு இன்னொரு புது திட்டம் கொண்டாந்தாங்க, தரப்பால் கொடுக்குற டாக்களுக்கு.
தரப்பால் கொடுக்குற திட்டமோ அது எப்படி சொல்லலாம் பெருவினம் தலப்பான்ற விலை 18,000 20,000 பெறும், அரை மானியம் என்று வினும்.
தரப்பால் கொடுக்குற டாக்களுக்கு. ம்
சரியோ, அங்கே மிச்சம் நாங்கள் தான் கொடுப்போம், அதுக்கு நாங்கள் கடையில் வாங்கி போட்டு போகலாம்.
மிச்சம் நாங்களா கொடுக்கணும். தரப்பால் வேணாலும் வேண்டாம், நாங்களும் இப்போ தரப்பால் பிரச்சனை இல்லை, போடுறதுக்கு இடம் தானே பிரச்சனை. தரப்பால் அங்கே கொண்டு வந்து போடுறது.
தென்னையை வையன்றாங்கள், பனையை வெட்டாதேன்றாங்கள், மரத்தை வெட்டாதேன்றாங்கள்.
ம்
அதுக்குள்ள கிணறுகள் அதில் சொன்னால் என்னண்டாப்பா இதுகளை போடுற. இப்போ ஒரு பொது இடத்துல ஒரு தளத்தை போட்டால் தானே சனம் போய் காய போடும், அதில் இதில் செய்யும்.
ம்
என்ன
காய போடாத. இப்போ உதாரணமான அந்த இப்போ இதில் நீங்கள் சொன்ன மாதிரி நோய் வரும், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்றாங்க.
ஓ
ஆனால் அந்த எங்கட ஹாஸ்பிட்டல் வாய்க்கால் அப்படியே தான் இருக்குது, அதால ஒன்றும் நோய் வராது.
ஓ
ஹாஸ்பிட்டல் வாய்க்கால் அப்படியே அந்த ஓடாமல் கனாலமாக கிடக்கிற அந்த தண்ணி ஆக்கில் இருக்கிற ஊத்த இன்னும் மாநகர சபை அது சம்பந்தமான இந்த ஒரு நிலைப்பாடு இருக்கிற மாதிரியும் தெரியல. கேட்டால் சொல்லுவாங்க மருத்துவ கழிவை மேனேஜ் பண்ணுறது அவங்கள், இந்த கழிவை மேனேஜ் பண்ணுறது நாங்கள்னு சொல்லுவாங்க.
ம் தம்பி, இந்த நீ இந்த ஆஸ்பத்திரி வாய்க்கால் கழிவுகள் எங்கட பெரிய ஆஸ்பத்திரி தானே சொல்கிற, ஒரு விஷயம் சொல்கிறேன், கவனமாக்குகள் சரியோ, கவனமாக்குகள்.
எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் போய்கொண்டு. ஆ ம் ம்
ஆனால் அது எசக்க பிசக்க அங்கே உருவல் வெளியே எழுதி பிரச்சனையை கொண்டு வந்துடாது சரியா?
ம் சொல்லுங்க.
இப்போ ஒரு மாதத்துக்கு முதலடாப்பா எங்கட கழிவகற்றல் முகாமைத்துவம் உள்ளுக்கு இருக்கிற கழிவுகள் எல்லாம் இந்த ஆஸ்பத்திரி நிர்வாகம் தான் அனுப்புறது வெளியில்.
ம் ஆ ஆ
அது பெரிய ஒரு மோட்டர் இங்கேருந்து தள்ளி விடுவாங்க, அங்கே போகும், கடலுக்கு போகும் சரியோ.
ம் கடலை போ. ம்
அந்த மோட்டர் ஒரு கிழமையாக பழுதா போச்சு சரியோ.
ஆ
அப்போ திருத்துறதுக்குன்னு சொன்னால் சும்மா திருத்தலாதானே, ஒரு பட்ஜெட்டை போட்டு அந்த பட்ஜெட் அப்ரூவல் பண்ணி தானே திருத்தலாம்.
ஆ பட்ஜெட்டை போட்டு ப்ரொசீஜர் போய்
திருத்து மட்டும் 5 நாளைக்கு,
நாங்கள் ஒரு சிஸ்டம் திருத்த எவ்வளோ பட பாடுபடுறோம்.
திருத்து மட்டும் 5 நாளைக்கு இல்லை, என்ன மோட்டர் இல்லை.
ம் மோட்டர் இல்லை, கழிவு சேர்ந்து ஒன்று இருக்கும்.
அப்போ கழிவு சேர்ந்துட்டு அப்போ அந்த கழிவு எங்கால தள்ளினவே, எங்கே தள்ளினவே சொல்லுவாங்க,
ம் எங்கே தள்ளி இருப்பின
எங்கே தள்ளி இருப்பினும் இந்த வேக்காலுக்கா.
வேக்காலுக்க.
அப்போ என்னடா நாளை நின்னடா அவங்க இதை விட வதுல எல்லாம் குளோர் அடிச்சுட்டு செய்கிறாங்க, இவங்க அப்படி செய்ய மாட்டாங்களே, குளோர் ஒன்று மூட மாட்டாங்களே என்று நான் இருக்கா சும்மா லேசாக தட்டி பார்த்தேன்.
ம்
ஆக்கள் மோட்டர் பழுதா போச்சு, மெல்ல மவுதுக்குள்ளே திறந்து விட்டுருக்கணும் முழு கழிவுகளை, மனித கழிவுகளில் இருந்தடாப்பா சகலதும் இந்த வேக்காலுக்காக போய் சேர்ந்துருக்குது.
பார்த்தீங்களோ? சரி, அப்போ
உடனே நான் ஒரு கடிஞ்சன் யாருக்கு சுகாதார பரிசோதகர் இருக்கின்றோம் அடிச்சன்.
யார்? சத்திய மூர்த்தி. ஆ, சுகாதார பரிசோதனை.
அவர் தனக்கு தெரியும்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
நானும் புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது சம்பந்தமான விசாரணை வந்தால் நீங்கள் தான் பொறுப்பேற்றுக் கொள்ளணும் என்று சொல்லி நிர்வாகத்திட்டையும் சொல்லியிருக்கிறேன்.
ஆஹா.
சரியா?
எது இப்போ வைத்தியசாலை நிர்வாகத்து? ஆ,
வைத்தியசாலை நிர்வாகத்திலையும் சொல்லியிருக்கார். அப்படியே அமர்த்தி போட்டாங்க, விஷயத்தை அமர்த்தி போட்டாங்க.
பார்த்துங்க, ஒரு மாதத்துக்கு சரி விஷயம்.
எங்கட செனவும் கேள்வி கேட்கல தானே.
ம்
நான் போய் டக்குன்னு பார்த்தேன்னு என்னடா குளோர் நடிக்கிறாங்களேன்னு சொல்லி வித்தியாசமாக கிடக்குன்னு போய் பார்த்தேன். மற்ற ஜனங்களுக்கும் என்ன செய்கிறாங்களே சொல்லிட்டு அப்படியே போடுதுடா.
ம்
அப்போ இப்படித்தான் பேர் என்ன லாபம் அந்த சொல்லுவினம். பெரியாக்கள் செஞ்சால் அது புலை இல்லை, ஆனால் எங்கேயும் பட்டுகள் கொட்டுகள் செஞ்சால் அது புலை சொல்லுவேன்.
அதுதான் பிள்ளை. ஆ, அப்படி இப்போ இது என்ன எல்லாம் எல்லாம் செல்வார்.
எல்லாம் தம்பி செல்வாக்கு, எல்லாம் அந்த தொப்பி போட்டு கொண்டது வேறு, காய்ச்சட்ட தொப்பி போட்டு கொண்டது வேறு, அவற்ற செல்வாக்கு. இப்போ அங்கால இந்த இடத்த நீ நோட் பண்ணியோ, எங்கட அந்த மணிக்கூட்டு கோபுரம் இருக்கல்லோ, அதுக்கு பக்கத்து முன்னுக்கு ஒரு பழைய போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது.
எது? ம் ஆ
அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இங்கால இந்த பெட்ரோல் ஸ்டேஷனுக்கும் இடையில ஒரு காணிக்குள்ள பெரிய ஒரு பில்டிங் கொண்டு ஒழும்பி கொண்டு வருது பார்த்த நீங்க?
ஓமாண்ணா, நல்ல பில்டிங் கொண்டு விடும்பது.
ஆட்ட தெரியுமே? ஆ
சத்யா.
டேய் சும்மா இருடாப்பா
அப்ப
இந்த கதை. சரி நீ போட்டு வா போ. இங்கே இங்கே என்னண்டா தம்பி, டியூப்பில் ஓட்டை இல்லாத இடம் இல்லை.
சரி சரி. ம் ஆ, ஓட்டை இல்லாத இடம் இல்லைன்னு தானே நான் புது டியூப் வேண்டும் தானே நான் மறந்துட்டேன். ஆனால் இது இன்னும் ஒரு ஓட்டை ஒட்டி போட்டு சேவ் பண்ணல அது.
ஒட்டு ஒட்ட ஒட்டலாமே.
ம்
சரி நான் ஒட்டி பார்த்துக்கிட்டு வைக்கிறேன் சாமி.
ஒட்டி பார்த்து சேவ் பண்ணி போய்.
நாளைக்கு பேரும் உங்களோட சைக்கிள் கம்ப்ளீட் கொண்டு போவோம் சரியா?
சரி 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 சரி.
நாளைக்கு கடைக்கு புது புது ஆக்களும் பாருன்னு சொன்னவங்க டக்குன்னு நீங்கள் வெள்ளனை வந்து நாளைக்கு சைக்கிளை கொண்டு போங்க சரியோ?
ஆ சரி சரி, நான் வெளில வந்து சைக்கிளை கொண்டு போகிறேன்.
ரைட். பிரேக்கை மிச்ச காசெல்லாம் கொண்டு வா.
மிச்ச காசு கொண்டாந்து சுட்டு பழகுவோமே என்ன நாங்கள் இனி.
ஆ சுட்டு பழகுங்க போய் போங்கோ.
ம்.
இந்த கதையை வெளியில் போய் சொல்லு சொல்லு மறைஞ்சி தருவான்.